ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த பிடிபிஆர்டிக்கான ரிசல்ட் இது எல்லாமே ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பாட்னி அண்ட் சுவாலஜி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்து செலக்டான கேண்டிடேட்க்கெலாம் இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பியோட ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுக்குறதோட சரி. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிபார்ட்மெண்ட், அடுத்து பள்ளிக்கல்வித்துறை தான் அதற்கான முழு பொறுப்பும், சரிங்களா? எங்கெங்கே வேக்கன்ட் இருக்கோ அதை வந்து நிரப்புறது அவங்களுடைய வேலை. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு நியமன ஆணைகள் நியமனத்திற்கான அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்த பிறகு சம்பந்தப்பட்ட பயனர் துறைகளால் தனித்தனியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ டிஆர்பியோட ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணி ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுற வரைக்கும் தான். அதுக்கடுத்த ப்ராசஸ் எல்லாமே அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. நமக்கான கவுன்சிலிங் இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அந்த பள்ளிக்கல்வித்துறையின் கீழே நடக்கும். பிடி கவுன்சிலிங் இதெல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா நேற்று எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டிஸ்ட்ரிக் வைஸாக வேக்கன்சி இது எல்லாமே நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டு உங்களுக்கு நியர்பையாக எந்த டிஸ்ட்ரிக் ப்ளஸ் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கே வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து வேக்கன்சிக்கான டீட்டெயில்ஸ் இதெல்லாமே கிடைச்சாலும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ப்ளஸ் வந்து ஸ்கூல் வைஸாக லிஸ்ட்டு உடனே கிடைக்கும். ஏன்னா சிவி இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுச்சு அப்படின்னா, அதாவது அந்த கவுன்சிலிங் இதெல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா நமக்கு ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த கட்ட ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கவுன்சிலிங் தான். ஓவராலாக எல்லா டிபார்ட்மெண்ட்டும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் விட்ட கூட நடக்கலாம். அல்லது கேஸ் வந்து அப்படியே இருந்துச்சு அப்படின்னா இப்போதைக்கு கொடுத்துருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டு கூட நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா பிஜிடிஆர்பியில் லாஸ்ட் டைம் நடந்தது அப்படி தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்த டிஆர்பியில் அப்படி தான் ஒன் இயர் கழிச்சு தான் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணாங்கன்னா போஸ்டிங் போட்டாங்க. அது வந்து பிஜியில் மோஸ்ட்லி டெய்லியும் ஒவ்வொரு சப்ஜெக்டாக வந்து என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. அடுத்த கட்ட ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எல்லாத்துக்கும் கவுன்சிலிங் இதை தான் நடக்கும். அதை பற்றின அப்டேட்டட் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். செலக்டான கேண்டிடேட்டுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.